வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து J C B three D X பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடுவல் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்குறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான்கு டயர்களுமே புதிய டயர், ஒரிஜினல் டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. வண்டி வந்து பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. என் பொக்லின் வண்டியுடைய ஃப்ரண்ட்டு பக்கெட்டு பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு பக்கெட்டு பின்னு புஷ்ஷு, அதேமாதிரி ஃப்ரண்ட்டு பூமுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. Back bucket back boom stick weld crack கிடையாதுங்க. பேக் பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Under carriage, wall block, top light எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜினியர் கீர் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டைன் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த J C B three D X பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.